Tamil மக்கள் மீது மீண்டும் முன்னெடுக்கப்பட்ட அரசு பயங்கரவாதம், மன்னார் சம்பவம் குறித்து ஸ்ரீகாந்தா. தமிழர் பிரதேசத்தில் குண்டு வெடிப்பு, அவசர சிகிச்சையில் இருவர். ஐந்தாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் தொடரும் போராட்டம். வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையினால் கவ்பே திட்டம் ஆரம்பித்து வைப்பு. மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக அணிதிரண்ட பல ஆயிரக்கணக்கான மக்கள், அனைத்து செயல்பாடுகளும் ஸ்தம்பிதம். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. மஹிந்த தரப்பு மீது கை வைக்க முடியாத அரசாங்கம், அர்ஜுனா ஆதங்கம். மனம்பேரிக்காக இந்தியா செல்ல மன்னாரில் ஒழுங்கு செய்யப்பட்ட படகு. துங்கத்தால் விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் ஜப்பானில் மனம் திறந்தார் அனுர. தாஜூதீனின் மரணம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. புலிகளின் தங்கத்தை தேடி சென்ற அதிரடி படையினருக்கு காத்திருந்து ஏமாற்றம்.
தொடர்வது விரிவான செய்திகள். மன்னாரில் தமது இருப்பின் உரிமைக்காக போராடும் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறை வன்முறையானது மீண்டும் தமிழ் மக்கள் மீது அரங்கேற்றப்பட்ட அரச பயங்கரவாதத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என் ஸ்ரீகாந்தா சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் மார்ட்டின் வீதியில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில்,
சாதாரண மக்கள், கிராமங்களிலிருந்து பெரும் எண்ணிக்கையிலே வந்த மக்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள், சமூக நடவடிக்கையாளர்கள், அறிவுஜீவிகள், மத பெரியோர்கள் என சமூகத்தின் பல்வேறு தட்டுக்களை தரப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மக்கள் இந்த போராட்டத்திலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். கொழும்பிலே ஜனதா ஜனாதிபதி செயலகம் வரையிலே சென்று அவர்கள் இந்த திட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள். அரசாங்க அதிகாரிகளோடும் பேசியிருக்கிறார்கள். இந்த பின்னணியிலே அரசாங்கம் இந்த பிரச்சனையை நிதானமாக கையாள கடமைப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது? வெள்ளிக்கிழமை இரவோடு இரவாக இந்த உபகரணங்கள், உதிரிப்பாகங்கள், ஜந்திரங்கள் எல்லாம் மன்னார் தீவுக்குள்ளே அதிரடியாக கொண்டு வரப்பட்ட போது இயற்கையாகவே மக்களுடைய எதிர்ப்பலை எழுந்திருந்த நேரத்திலே அதை நிதானமாக கையாள வேண்டிய அரசாங்கம் காட்டி மிராண்டித்தனமான முறையிலே அந்த மக்களை அடித்து துவைத்திருக்கிறது. சிலர் காயமடைந்திருக்கிறார்கள், வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் ஊடாக ஜனநாயக போராட்டங்களில் ஈடுபடுகிற மக்களுக்கு மாத்திரமல்ல, நடவடிக்கையாளர்களுக்கு மாத்திரமல்ல, தமிழ் மக்களுக்கும் கூட சேர்த்து அரசாங்கம் ஒரு செய்தியை சொல்லியிருப்பதாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. அதாவது அரச எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஒரு எல்லையை தாண்டுமாக இருந்தால் அரசாங்கம் தன்னுடைய அசுர பலத்தை பிரயோகிக்க தயங்காது என்பதை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இதை ஒரு எச்சரிக்கையாக, அரசு சார்பு அறிவிப்பாக எடுத்துக்கொள்ள நாங்கள் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இதை பொறுப்போடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுதும் கூட நேரம் கடந்து விடவில்லை. அரசாங்கம் இந்த போராட்டத்திலே ஈடுபட்ட மக்களின் பிரதிநிதிகளை அழைத்து பேசி தன்னுடைய நிலைப்பாட்டை கூட அவர்களுக்கு எடுத்துரைத்து ஒரு நிதானமான தீர்வுக்கு வர முடியும். காலம் கடந்து விடவில்லை. ஆனால் அதை விடுத்து இந்த போராட்டத்தை நசுக்கிவிட்டோம் அல்லது நசுக்க முடியும் என்ற எண்ணத்திலே அரசாங்கம் செயற்படுமாக இருந்தால் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கிற அந்த ஆதரவு கடமையைத்தான் அரசாங்கம் செய்ய போகிறது என்று அர்த்தம். அரசியல்வாதிகளை பொறுத்த மட்டிலே, தமிழ் அரசியல் நடவடிக்கையாளர்களை பொறுத்த மட்டிலே, அவர்கள் அனைவரும் இந்த விடயத்திலே, மன்னார் விவகாரத்திலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற எமது மக்களுக்காக குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். காட்டு தர்பார்களை எங்களது மண்ணிலே நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ரூபத்திலும் அனுமதிக்க முடியாது என்பதை சொல்வதற்கு ஒவ்வொரு தமிழ் தேசிய அரசியல் நடவடிக்கையாளரும் கடமைப்பட்டிருக்கிறார்.
மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்துக்கு எதிராகவும் மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் இன்றைய தினம் திங்கட்கிழமை மன்னாரில் பொது முடக்கல் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் மாவட்டத்தின் பல பாகங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து போராட்டத்தில் பங்கெடுத்தனர்.
மன்னார் மக்களை நேரடியாக பாதிக்கின்ற காற்றாலை மற்றும் மண்ணகழ்வு தொடர்பான இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இன்றைய நாளிலே மன்னாரிலே நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டம் இன, மத, மொழி, அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் மன்னார் மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து முன்னெடுத்த ஒரு போராட்டம் என்பதை இலங்கையிலே இருக்கின்ற எல்லா மக்களும், உலகத்திலே வாழுகின்ற எல்லா மக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எந்த ஒரு சமயம் சார்ந்தோ, மதம் சார்ந்தோ, இனம் சார்ந்தோ, அரசியல் சார்ந்தோ இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கவில்லை. மன்னார் மக்கள் என்ற அடிப்படையிலே எங்களை பாதிக்கின்ற பிரச்சனை. இப்பொழுது மழைக்காலம் ஆரம்பிக்க போகின்றது. மழைக்காலம் ஆரம்பித்த பிறகு இங்கு வந்து பார்த்தால் தெரியும், மன்னார் தீவிலே மக்கள் தண்ணீரிலே மிதப்பார்கள். இந்த நிலைமை இந்த காற்றாடிகளை அமைப்பதற்கு முன்னர் மன்னார் தீவிலே ஏற்படவில்லை. நிறைய மழை பெய்யும், தண்ணீரெல்லாம் அப்படியே வடிந்து போய்விடும். இப்பொழுது தண்ணீர் வடிந்து போகாமல் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. மக்களுடைய கழிவிடங்களிலே தண்ணீர் தேங்கி மக்களுடைய வீடு வாசலுக்குள்ளே தண்ணீர் போய் மக்கள் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்கின்ற சூழல் ஏற்படுகின்றது. இதெல்லாம் இந்த காற்றாலை வந்த பிறகுதான் இந்த மன்னார் மக்கள் அனுபவிக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே தயவுசெய்து எல்லா மக்களும் மன்னார் மக்களாகிய எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வேளையிலே இந்த போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்காக தென்னிலங்கையிலிருந்து வந்திருக்கின்ற எங்களுடைய நண்பர்கள், அவர்கள் ஏற்கனவே தென்னிலங்கை, கொழும்பு போன்ற இடங்களிலே மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களிலே தொடர்ச்சியாக அவர்கள் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். ஃபாதர் பிரியந்த பீரிஸ் மிக முன்னணியிலே நின்று அரகல போராட்டத்தை முன்னெடுத்தவர். அதே போன்று எங்களுடைய பௌத்த கௌரவத்துக்குரிய பௌத்த துறவிகள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஆகவே இந்த மக்களுடைய போராட்டம் தொடரும், மன்னார் மக்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். தயவுசெய்து இலங்கை அரசாங்கத்துக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் முன்வைக்கின்ற ஒரு கோரிக்கை, எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டு இந்த இந்த நிலைமைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வாருங்கள். இந்த காற்றாலை வேண்டாம், மண்ணகழ்வு நிலைமை வேண்டாம். ஆகவே நாங்கள் சுதந்திரமாக நிம்மதியாக இந்த மண்ணிலே வாழ்வதற்கு எங்களுக்கு வழி சமைத்து தாருங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள எல்லாருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். தயவுசெய்து இத்துடன் இந்த போராட்டத்தை முடித்துக்கொண்டு நீங்கள் எல்லோரும் வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இன்றைய தினம் கிளிநொச்சி தட்டுவான் கொட்டடியில் காலை பதினோரு முப்பது மணியளவில் குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியினை தொடர்ந்த பொழுது நிலத்திற்கு கீழிருந்த குண்டு வெடித்துள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று சனிக்கிழமை ஐந்தாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் முதலாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இன்றைய போராட்டத்தில் வடக்கு கிழக்கை சேர்ந்த பொது அமைப்புகள், முஸ்லிம் மக்கள் சிலர் என பலரும் இணைந்து கொண்டிருந்தனர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டமானது இடம்பெற்றது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களை சேர்ந்து வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்புக்கும் காணாமலாக்கப்படுதல் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழி குறித்து நம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர்.
யானைகள் மனிதர்களிடையே முரணற்ற வாழ்வை வலியுறுத்தும் கையொப்பம் பெறும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றது.
இலங்கை காட்டு யானைகள் பாதுகாப்பு சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண நகர் பகுதியில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. உங்கள் பேராசைக்காக யானைகளை கொல்லாதீர்கள் எனும் துணைப்பொருளில் இன்று ஆரம்பமான கையொப்பம் சேகரிக்கும் நடவடிக்கை நாளையும் யாழ்ப்பாணத்தில் தொடரவுள்ளது.
வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையினால் ஜிஓபிபி திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
டிஜிட்டல் பொருளாதார அமைச்சினால் ஆன்லைன் மூலமாக பணம் செலுத்தும் திட்டமான கவ்பே திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் கீழ் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையும் இணைந்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றிலிருந்து குறித்த கவ்பே மூலமாக பொதுமக்கள் தங்களது கட்டணங்களை செலுத்த முடியும். மேலும் இதன் அறிமுக நிகழ்வு வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில் தொழிலாளர் ப பாலேந்திரனால் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டது.
கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இதன்படி தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைய தினம் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக சென்ற நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று அழைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அங்கிருந்த ஊடகவியலாளர்களுடனும் அர்ஜுனா முரண்பட்டுள்ளார். முன்னதாக நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தரவிட்டுள்ள நிலையிலேயே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை போக்குவரத்து போலீசார் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விசாரித்தனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையில் நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொண்டார். இந்நிலையில் வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் கைது செய்யப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
லலித் மற்றும் குகன் ஆகியோர் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது.
லலித்குமார் வீரராஜாவின் சகோதரிகள் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்து தமது வாக்குமூலங்களை வழங்கியுள்ளனர். முன்னணி சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜாகொட, லலித்குமார் வீரராஜாவின் தந்தை ஆறுமுகம் மற்றும் இரண்டு சகோதரிகளும் இன்று கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்துள்ளனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஆறுமுகம் வீரராஜா, யாழ்ப்பாணம் நீதிமன்றம் மற்றும் கொழும்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் பல சந்தர்ப்பங்களில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை குறித்த வழக்கில் நீதிமன்றில் முன்னிலையாக உத்தரவிட்டிருந்தாலும் அவர் இதுவரை முன்னிலையாகவில்லை. இந்த அரசாங்கத்தால் நீதி வழங்கப்படும் என்று தானும் அவரது குடும்பத்தினரும் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்றும் கூறினார்.
மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் மீது கை வைக்க முடியாத அரசாங்கம் தம்மை கைது செய்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் பிரபாகரனை தெய்வமாக பார்க்கின்றேன், அதுவே என் நிலைப்பாடு. அதேபோன்று சிங்கள மக்கள் மஹிந்தவை தெய்வமாக பார்த்தார்கள் என தெரிவித்துள்ளார். எனினும் இந்த நாட்டின் சிங்கள மக்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை காட்டிக் கொடுத்து விட்டனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தினர் திருடர்கள் என குற்றம் சுமத்தப்பட்டது. நானும் அந்த குற்றச்சாட்டுக்களை நம்பினேன் என்று தெரிவித்துள்ளார். இது ஒரு பொய்யுரைக்கும் அரசாங்கம் பல பொய்களை உரைத்துள்ளது. உண்மையில் தவறிழைத்திருந்தால், திருடி இருந்தால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஏன் எடுக்கப்படவில்லை என்றும் அர்ஜுனா கேள்வி எழுப்பினார். என்று எனக்காக இங்கு எனது சகோதரி மட்டுமே வந்திருந்தார் எனவும் தமக்கு தாய் தந்தை யாரும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நாமல் ராஜபக்ஷ இங்கு எனக்காக வந்திருந்தார், நான் அவரை மதிக்கின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நான் நாமல் ராஜபக்ஷவுக்காக குரல் கொடுக்கின்றேன், இங்கே வெறுமனே குழந்தைகள் போல் குற்றம் சுமத்தி கொண்டிருப்பதில் பலன் இல்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றில் என்னை தும்புத்தடி என சிலர் அழைக்கின்றனர் எனவும் உடல் பருமனை கொண்டு இவ்வாறு அழைப்பதாக கருதுவதாக தெரிவித்தார். யார் தும்புத்தடி யார் மருத்துவர் என்பது எல்லோருக்கும் தெரியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ போன்று தலைவர்களின் மேல் கை வைக்க முடியாது என்பதால் எம்மை போன்ற நெத்திலிகள் மீது கை வைக்கின்றனர் என்றும் தெரிவித்திருக்கின்றார். சாமர சம்பத் தசநாயக்கவை கைது செய்வார்கள் அல்லது தம்மை கைது செய்வார்கள் என தெரிவித்துள்ளார். இவர்களுக்கு எங்களை தவிர வேறு யாரையும் எதையும் செய்ய முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்துக்கு நாங்கள் இருவரும் இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது எனவும் இதுவே உண்மை என்றும் தெரிவித்துள்ளார்.
ஐஸ் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய குற்றச்சாட்டில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த சம்பத் மனம்பேரி தலைமறைவாக இருந்த காலத்தில் மன்னாரில் உள்ள ஒரு கேரள கஞ்சா கடத்தல்காரரின் உதவியுடன் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்றமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
மேலும் இதற்கு வெளிநாட்டில் இருக்கும் தாரு என்ற நபரின் உதவி அவருக்கு கிடைத்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. பெக்கோ சபருடன் இருந்த பாணந்துறை நிலங்கவின் குழு சம்பந்தப்பட்ட ரசாயன பொருட்களை நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மற்றும் கந்தானி போன்ற பகுதிகளுக்கு பகுதிகளாக கொண்டு சென்றதாகவும் சந்தேக நபரின் வாக்குமூலங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கெகல் பத்தர பத்மே உள்ளிட்ட குழு இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் பயந்து போய் தனது சகோதரர் பியால் மனம்பேரியுடன் சேர்ந்து ரசாயனத்தை புதைத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். சிறிது காலம் தலைமறைவாக இருந்த சம்பத் மனம்பேரி வலஸ்முல்ல நீதிமன்றத்தில் சரணடைந்த பின்னர் ஏழு நாள் தடுப்பு உத்தரவின் பேரில் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்துக்கு மாற்றப்பட்டார். இதன் பின்னர் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவால் நான்கு மணி நேரம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அளிக்கப்பட்ட தொலைபேசி மற்றும் துப்பாக்கிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இடம் பற்றிய தகவல்களை அவர் வெளிப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது.
இந்த தகவல்களின்படி டி ஐம்பது ஆறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் தங்க முலாம் பூசப்பட்ட தோட்டா உரை, மேலும் நூற்று பதினைந்து டி ஐம்பது ஆறு தோட்டாக்கள் மற்றும் ஒரு கைக்குண்டு ஆகியவை மித்தனிய பகுதியில் உள்ள ஒரு பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் குற்றப்பிரிவு அதிகாரிகளினால் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்நிலையில் மனம்பேரி வைத்திருந்து அளிக்கப்பட்ட தொலைபேசிக்கு பதிலாக அவர் பயன்படுத்திய மற்றொரு தொலைபேசியை போலீசார் கண்டுபிடித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் அளிக்கப்பட்ட தொலைபேசியின் எண்ணை பயன்படுத்தி மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஏழு நாள் தடுப்பு காவல் காலம் முடிந்ததும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தேக நபருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி கோரியது. இதன்படி பாதுகாப்பு அமைச்சர் கையொப்பமிட்டு தடுப்பு காவல் உத்தரவை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு இந்த கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. தற்போது கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மனம்பேரி மித்தனியவில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டு கொள்கலன்களிலும் ஐஸ் போதைப்பொருள் இருப்பது தனக்கு தெரியாது என்று விசாரணையின் போது கூறியிருக்கின்றார். வெளிநாட்டில் இருந்து பெக்கோ சமன் என்ற நபர் வாட்ஸ்அப்பில் தனக்கு அழைப்பு விடுத்து துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட வகைக்கல் கொண்ட இரண்டு கொள்கலன்களையும் பெற்று மித்தனியவுக்கு கொண்டு செல்லுமாறு கேட்டுக் கொண்டதாக அவர் கூறியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜின் கொலை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை முன்பு அவரை கைது செய்தது. இந்நிலையில் இலங்கை பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்டத்தில் ஒரு முக்கிய அரசியல்வாதியின் நெருங்கிய சகாவாகவும் அவர் செயற்பட்டுள்ளார். மேலும் கஞ்சா வர்த்தகத்திலும் ஈடுபட்டுள்ளார் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முன்னதாக மித்தனியவில் கொலை செய்யப்பட்ட கஜ்ஜா மற்றும் அவரது இரண்டு குழந்தைகளின் கொலை வழக்கில் தான் வழங்கிய துப்பாக்கிகளை பயன்படுத்தியதாகவும் சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சுங்கத்தால் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் பிரச்சினை இருக்கலாம். ஏனென்றால் பரிசோதனை செய்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் இருந்து போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நேற்று பிற்பகல் டோக்கியோவில் உள்ள ரேகாய் மண்டபத்தில் ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுர இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், அந்த கொள்கலன்கள் தொடர்பில் பரிசோதனைகள் நடைபெறுகின்றன. திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களால் கடத்தப்படும் போதைப் பொருள் மற்றும் விநியோகம் தொடர்பில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கல் வாங்கல்கள் செய்யும் அரசாங்கம் ஒன்று இருப்பது போல திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் கொடுக்கல் வாங்கல்கள் செய்யும் அரசாங்கமும் இருக்கின்றது. அதே போல மக்கள் பயன்படுத்தும் போலீஸ் மற்றும் ராணுவத்தை தவிர அவர்கள் பயன்படுத்தும் போலீஸ் மற்றும் ராணுவத்தினர் உள்ளனர். திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களால் ஒரு அரசாங்கம் நடத்தப்படுகின்றது. அப்படியானால் அந்த அரசாங்கத்தை விடுத்து அவர்களின் அரசாங்கத்தில் இணைய வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அந்த அரசாங்கத்தை ஒழிக்க வேண்டும். அதை நாங்கள் கட்டாயம் செய்வோம். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகளை அறிமுகப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை.
பொருளாதாரம் மற்றும் சந்தையில் தேசிய எல்லைகள் இல்லாத உலகில் எந்த நாடும் தனியாக முன்னேற முடியாது. நல்ல ராஜதந்திர உறவுகள் மூலம் இலங்கையை உலகின் முன்னணிக்கு உயர்த்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகம் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்தில் ஜப்பானில் வசிக்கும் மகா சங்கத்தினர், மதகுருமார்கள், தொழில் வல்லுநர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தனர்.
முன்னாள் இலங்கை ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் மரணம் குறித்து விசாரணைகளை மீளவும் முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தாஜுதீனின் குடும்ப உறுப்பினர்களினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டு மே மாதத்தில் சம்பவம் நிகழ்ந்த போது முதலில் குடும்பத்தினருக்கு அவர் கார் விபத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டதாக தாஜுதீனின் மாமனார் தெரிவித்துள்ளார். நான் சம்பவ இடத்திற்கு சென்ற போது அவர் பயணியர் இருக்கையில் இருந்தார். வாகனத்துக்கு சிறிய சேதமே இருந்தது. அத்தகைய விபத்தில் யாராவது உயிரிழப்பது அதிர்ச்சியாக இருந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த காலத்தில் வெளியான ஆரம்ப அறிக்கையில் தாஜுதீன் அதிவேகமாக ஓட்டியதால் மற்றும் மதுவில் மயங்கி இருந்ததால் விபத்திற்குள்ளானார். பின்னர் தீப்பிடித்து புகை சுவாசித்ததால் மரணமடைந்தார் என்று கூறப்பட்டதாகவும் கூறினார். நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஏழு நீதிமன்ற மருத்துவர்களை கொண்ட குழு உடலை ஆய்வு செய்ததாகவும் அதன்போது தாஜுதீன் துன்புறுத்தப்பட்டு எரிக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக கண்டறிந்தது என்று தெரிவித்தார். முன்னதாக வெளியான அறிக்கைக்கு முற்றிலும் முரண்பட்ட விடயங்கள் தெரிவிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த உண்மைகள் வெளிவந்த பிறகும் இதுவரை எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இப்போது உள்ள அரசு நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என நாங்கள் நம்புகின்றோம் என தாஜுதீனின் மாமா வலியுறுத்தினார். நீதித்துறையின் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை உள்ளதாகவும், ஆனால் இந்த அரசு எதையும் செய்யவில்லை என்றால் எதிர்காலத்திற்கு நம்பிக்கை இல்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார்.
விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கத்தை தேடி மட்டக்களப்பு வவுணதீவு காவல்துறை பிரிவில் உள்ள புளியமடு காயங்குடா பகுதியில் தனியார் காணி பகுதியில் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த அகழ்வு பணியை நீதிமன்ற உத்தரவு பெற்று விசேட அதிரடி படையினர் இன்று திங்கட்கிழமை முன்னெடுத்துள்ளனர். கல்லடி விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் கந்தக்குட்டி ஆறுமுகம் என்பவருக்கு சொந்தமான காணி பகுதியில் கடந்த காலத்தில் விடுதலை புலிகளின் முகாம் இருந்துள்ளது. அந்த காலப்பகுதியில் நிலத்தில் ஆயுதங்கள் மற்றும் தங்கத்தை புதைத்து மறைத்து வைத்துள்ளதை அகழ்ந்து எடுப்பதற்காக விசேட அதிரடி படையினர் நீதிமன்ற உத்தரவு பெற்று மண் அகழும் இயந்திரம் மூலம் அகழும் நடவடிக்கை இன்று முன்னெடுத்தனர். இதன்போது வவுணதீவு காவல் நிலைய பொறுப்பதிகாரி, கல்லடி விசேட அதிரடிப்படை பொறுப்பாளர், கிராம உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டு அகழ்வு பணியை காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை மேற்கொண்ட போதும் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதையடுத்து அகழ்வு பணி நிறுத்தப்பட்டு முடிவுக்கு கொண்டு வந்து அங்கிருந்து விசேட அதிரடிப்படையினர் வெளியேறினர். இதேவேளை குறித்த பகுதி கடந்த காலத்தில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்துள்ளதுடன் அங்கு அந்த நேரம் புலிகளின் முகாம் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.